கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை சொல்லி உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். மீண்டுமாக இந்த காணொலி வழியாக உங்களை சந்திப்பதில் மிகுந்த மனமகிழ்ச்சி அடைகிறேன். அன்புக்குரியவர்களே, பண்டிகை நாட்களை, கிறிஸ்மஸ் மற்றும் புத்தாண்டு கொண்டாட்டங்களை கடந்து நாம் இயல்பு வாழ்வுக்கு திரும்பியிருப்போம் என்று சொல்லி நான் நம்புகிறேன். வாக்குத்தத்த செய்திகள் அல்லது ஆலயத்திலே நமக்கு கொடுக்கப்பட்ட அந்த வாக்குத்தத்த அட்டைகளில் கொடுக்கப்பட்ட வசனத்தை பார்த்து அவற்றின் மூலமாக ஒரு புதிய உற்சாகத்தையும் ஒரு நம்பிக்கையும் கொண்டிருப்போம் என்பதிலே சந்தேகமில்லை. ஆனால் அதை தொடர்ந்து நம் அந்த வருடம் முழுவதுமாக, வாழ்நாள் முழுவதுமாக அதை பின்பற்ற வேண்டும். அதை தொடர்ந்து கைப்பற்றி அதன் வழியாக வாழ வேண்டும் என்று அன்பானவர்களை நான் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இந்த மாதத்தினுடைய இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமை இரண்டாம் ஞாயிற்றுக்கிழமையிலே தேவ சமூகத்திலே அமர்ந்திருக்கிறோம். தேவனுடைய மன்னாவை பகிர்ந்து கொள்ளும்படியாய் உட்கொள்ளும்படியாய் நாம் இவ்விடத்திலே கூடியிருக்கிறோம். இந்த யூடியூப் சேனல் உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்று சொல்லி நான் நம்புகிறேன். வெகு சிலர் மட்டுமே பார்ப்பதாக நான் அறிகிறேன். அதிலும் கமெண்ட் செக்ஷனில் ஒருவருமே அதற்கான கமெண்ட்டோ அல்லது அதை அதை குறித்ததான வார்த்தைகளோ போடுவதை நான் பார்க்க முடிவதில்லை. இன்னும் சொல்லப்போனால் கிறிஸ்மஸ், நியூ இயர் காலங்களில் கூட அந்த கமெண்ட் செக்ஷனில் ஒரு விஷஸ் அனுப்பலாம், அதற்கு கூட மனம் வராத ஒரு சூழல் இருப்பதை பார்த்தேன். ஒருவேளை நீங்கள் அப்படி செய்வீர்களேயானால் வாழ்த்துக்களையோ அல்லது செய்தியை குறித்ததான உங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பீர்களேயானால் அது எனக்கு இன்னும் உற்சாகத்தை கொடுக்கும். ஆண்டவருடைய பணியிலே தொடர்ந்து நான் உற்சாகத்தை பெறுவேன் என்பதிலே எவ்வித சந்தேகமும் இல்லை. ஆகவே தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்கள். Paradise Hope Gospel, அந்த காஸ்பல் வழியாக வருகிற நற்செய்தியை நீங்கள் அறிந்து அதன் வழியாக உங்களுடைய ஆவிக்குரிய வாழ்வை மேம்படுத்தி கொள்ள உங்களை அன்போடு அழைக்கின்றோம். அன்பானவர்களே, இந்த நாளிலேயே நமது சிந்தனைக்கென்று நான் கொண்டிருக்கக்கூடிய தலைப்பு தூய்மை உள்ளவராய் இருங்கள், பி ஹோலி என்பது இந்த நாளுக்குரிய தலைப்பாக இருக்கிறது. அதற்கு நான் ஆதாரமாக எடுத்திருக்கிற வேத பகுதி யோவான் பதினேழாம் அதிகாரம் பதிமூன்று முதல் பதினேழு வசனங்கள் அடங்கிய அந்த வேத பகுதியிலிருந்து தான் இந்த நாளுக்குரிய தியானத்தை நாம் மேற்கொள்ள இருக்கிறோம். அதற்கு நான் ஒரு முக்கிய ஆதாரமாக கொண்டிருக்கிற வேத பகுதி யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்க கேட்போம்.
உம்முடைய
உம்முடைய சத்தியத்தினாலே இந்த உலகத்தின் மக்களை பரிசுத்தமாக்கும்.
அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம்.
உம்முடைய வசனமே சத்தியம். ஆக இந்த இதன் அடிப்படையில் தான் இந்த நாளை நாம் இந்த நாளின் சிந்தனையை மேற்கொள்ள இருக்கிறோம். நாம் இன்னும் அதிகமாக அறிந்த வண்ணமாக ஒன்று பேதுரு ஒன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே, நீங்கள் தூயவராய் இருங்கள், ஏனெனில் நான் தூயவர் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. நான் பரிசுத்தராய் இருக்கிறபடியினால் நீங்களும் பரிசுத்தராய் இருங்கள் என்று சொல்லி ஆண்டவர் நமக்கு கட்டளை கொடுக்கிறார். நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள் என்ற கட்டளை எதை சார்ந்தது என்று யோசிக்கின்ற பொழுது, நாம் வழிபடும் அல்லது வணங்கும் கடவுள் பரிசுத்தராய் இருக்கிறார். ஆகவே நாம் பரிசுத்தமாய் இருக்க அழைக்கப்படுகின்றோம். நாம் வழிபடுகின்ற அல்லது வணங்குகின்ற கடவுள் பரிசுத்தராய் இருக்கிறபடினால் நாமும் பரிசுத்தமாய் இருக்க அழைக்கப்படுகின்றோம். இந்த பரிசுத்தமுள்ள கடவுளை தரிசித்த மோசே சொல்கிற போது யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே, கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? எவ்வளவு அந்த தரிசித்த அந்த பரிசுத்தத்தை கண்ட மோசேயினுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கிறென்றால், கடவுளே, தேவர்கள் தேவர்களில் உமக்கு ஒப்பானவர் யார்? உமக்கு நிகரானவர் யாரும் இல்லை என்பது அதனுடைய பொருளாக இருக்கிறது. பரிசுத்தத்தில் நீர் மகத்துவம் உள்ளவர் என்று அவர் கடவுளை புகழ்ந்து பாடக்கூடிய ஒரு பாடலை நாம் பார்க்கிறோம். உபாகமம் யாத்திராகமம் பதினைந்தாம் அதிகாரம் பதினோராம் வசனத்திலே. ஆக அவர் தூயவர், பரிசுத்தத்திலே மேலோங்கி இருக்கிறார் என்றும், அவர் அஞ்சத்தக்கவர் என்றும் புகழ்ச்சிக்குரியவர் என்றும் அங்கே அவர் பாடுவதை நாம் பார்க்க முடிகிறது. பரிசுத்தர் என்பதற்கு எபிரேய சொல் குவாடஷ், அதன் பொருள் செப்பரேஷன், அப்படின்னா செட் அப்பார்ட் என்பதாகும். செப்பரேஷன், செட் அப்பார்ட், ம மக்களிடத்திலிருந்து பிரித்தல். கிரேக்கத்திலே ஹாகியா என்ற சொல் இதை குறிக்கிறது. எனவே இதன் அடிப்படையிலே கடவுள் நம்மை பிரித்தெடுத்து பரிசுத்தத்தின் மீது பரிசுத்தம் பெற்று மாசற்றவர்களாக அவருக்கு முன்பாக நாம் நிற்கும்படி அழைக்கப்படுகிறோம். அவர் அப்படியாக நம்மை அழைக்கின்றார். ஒன்று தெசலோனிக்கேயர் நான்காம் அதிகாரம் ஏழு ஏழு மற்றும் எட்டாம் வசனத்தை நீங்கள் பார்க்கின்ற பொழுது, தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார் என்று அங்கே சொல்வதை பார்க்கும். ஆக அந்த பரிசுத்தத்தை அசட்டைப்படுகிறவன் மனிதனை அல்ல, அல்லது மனுஷனை அவன் அவர்கள் அசட்டை பண்ணவில்லை, தமது பரிசுத்த ஆவியை தந்தருளின தேவனையே அசட்டை பண்ணுகிறான் என்று அந்த வேத பகுதி சொல்லுகிறது. ஆக கடவுள் நம்மளை பரிசுத்தத்திற்கென்று அழைத்திருக்கிறார். அது அதை அசட்டை செய்தால் தேவனை அசட்டை செய்வதற்கு ஒப்பாக இருக்கிறது என்று சொல்லி அங்கே பவுல் சொல்வதை பார்க்கிறோம். வேதத்திலே கடவுளுடைய தனித்தன்மைகள் அல்லது குணாதிசயங்கள் பொறுத்தே கட்டளைகள், பிரமாணங்கள், வாழ்க்கை நெறிமுறைகள் இவற்றை கடவுள் நமக்கு கொடுக்கிறார். உதாரணமாக நான் சொல்ல வேண்டுமானால், கடவுள் பரிசுத்தர், ஆகவே நீங்களும் பரிசுத்தராயிருங்கள். இங்கே பரிசுத்தர் என்பது அவருடைய குணாதிசயத்தை காட்டக்கூடியதாக இருக்கிறது. கர்த்தர் உண்மை உள்ளவர், ஆகவே நீங்களும் உண்மை உள்ளவர்களாக இருக்கும்படி அழைக்கப்படுகிறார். உண்மை உள்ளவர் என்பது குணாதிசயத்தை காட்டுகிறது. அதை போல கர்த்தர் நீதியும் உண்மையும் உள்ளவர். இவைகளெல்லாம் அவருடைய குணாதிசயங்கள். ஆக இந்த குணாதிசயத்தை பொறுத்தே நாம் வாழக்கூடிய நெறிமுறைகளை அல்லது கட்டளைகளை ஆண்டவர் நமக்கு தருகிறார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். முதலாவது போராட்டமான வாழ்க்கை. நிஜமாகவே பாவத்தில் விழுந்து போன இந்த மனுக்குலம் இந்த உலகத்திலே பரிசுத்தமாய் வாழ்வது சாத்தியமா அல்லது வாழ முடியுமா? கடவுளின் பரிசுத்தத்தை மனுமக்கள் பெற்றுக்கொள்ள முடியுமா என்ற கேள்விகளெல்லாம் இயல்பாக எழும்புகிறதல்லவா? அப்படி எழும்புகிற கேள்விக்கு பதில் என்னவாக இருக்கும் என்பதை நாம் யோசிக்க வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் ரோமருக்கு எழுதின நிருபத்தில் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்திலே, நியாயப்பிரமாணம் ஆவிக்குரியது என்பதை அறிவேன், ஆனால் நானோ பாவத்திற்காக பாவத்திற்கு கீழாக விற்கப்பட்டு மாமிசத்திற்கு உரியவனாயிருக்கிறேன். இப்போ பாவத்திற்கு கீழாக அவர் விற்கப்பட்டு மாமிசத்திற்குரியவனாயிருக்கிறேன். நான் விரும்புகிறதை செய்யாமல் நான் வெறுக்கிறதையே செய்கிறேன், ஆதலால் நான் செய்வது எனக்கு சம்மதி இல்லை என்று பவுல் கூறுவதை அங்கே பார்க்க முடிகிறது. இந்த உலக வாழ்க்கை ஒரு போராட்டமான வாழ்க்கை தான். எனவே எனக்குள் இருக்கும் இந்த பாவம்தான் என்னை அப்படி செய்ய தூண்டுகிறது என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்வதையும் நாம் பார்க்க முடிகிறது. ஆதலால் இந்த பாவ பிரமாணத்திலிருந்து என்னை விடுவிப்பவன் யார்? ஆக இந்த உலக வாழ்க்கை போராட்டமான வாழ்க்கை, பாவ உலகத்து பாவம் நிறைந்த உலகத்திலே வாழ்வது என்பது, பரிசுத்தமாய் வாழ்வது என்பது சாதாரண ஒரு காரியம் அல்ல. அது போராட்டமான ஒரு வாழ்க்கை, போராட்ட களத்திலே நிற்கக்கூடிய ஒரு வாழ்க்கையாக இருக்கிறது. ஆக பரிசுத்தமாய் வாழும் இந்த போராட்ட களத்தில் குற்றம் சாட்டப்படாத பரிசேயனாக இருக்கக்கூடிய பவுல் அவர் மாமிசத்தினுடைய பலவீனனாக அவர் கதறுவதை நாம் பார்க்க முடிகிறது. நான் அல்ல, என்னுடைய பாவ செயல்களே என்னை பாவம் செய்யும்படி என்னை தூண்டுகிறது என்று சொல்லி அவர் சொல்வதை பார்க்கிறோம். இப்படி கதறுகின்ற அப்போஸ்தலனாகிய பவுல் அதே ரோம நிருபம் எட்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தில் இப்படியாக சொல்கிறார்.
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம்
கிறிஸ்து இயேசுவினாலே ஜீவனுடைய ஜீ ஆவியின் பிரமாணம்
என்னை பாவம் மரணம் என்பவைகளின்
பாவம் மரணம் என்ற பிரமாணங்களினின்று என்னை விடுதலையாக்கிற்றே என்று சொல்லி அங்கே சொல்வதை பார்க்கும்.
விடுதலை.
இப்போ முதல்ல எனக்குள் இருக்கிற பாவம் அல்லது நான் பாவத்திற்கு விற்கப்பட்டேன், அதனால் நான் மனுஷிகத்தில் இருக்கிறேன், பாவம் செய்வது என்னுடைய இயல்பாக இருக்குது, நான் விரும்புகிறத செய்யாமல் விரும்பாத செய்கிறேன், அது என்னுடைய மாமிசிக பலவீனம் என்று சொல்லி கதறின அந்த பவுல் இங்கே சொல்லுகிற பொழுது ஜீவனுடைய ஆவியின் பிரமாணம், இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவின் ஆ ஆவியினுடைய பிரமாணம் என்னை பாவம் மரணம் என்ற பிரமாணங்களிலிருந்து என்னை விடுதலை ஆக்கிற்று. அப்படின்னா இயேசு கிறிஸ்துவின் வழியாக தேவன் நம்மை விடுவிக்கிறார், ஆகவே அவருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக என்று பவுல் கூறுவதை பார்க்கிறோம். இன்னும் அதற்கு மேலாக நான் சொல்ல வேண்டுமானால், இயேசு கிறிஸ்துவோடு இணைந்து வாழக்கூடியவர்களுக்கு அந்த வாழ்வு தரக்கூடிய தூய ஆவியின் சட்டம் பாவம் சாவுக்கு உள்ளாக்கும் சட்டத்தினின்று நம்மை விடுவித்து வாழ்வை தரும் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார். இப்போ பாவம் சட்டத்தை பாவ சட்டத்திலிருந்து நம்மளை விடுதலையாக்கி ஒரு புது வாழ்வை தரும் என்று பவுல் அங்கே சொல்வதை பார்க்கிறோம். பழைய ஏற்பாட்டின் காலத்தில் பலிபீடத்தில் கொண்டு போய் பலி செலுத்துவதற்காக வைக்கப்படுகிற பொருட்களை அங்கே பலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்ட அந்த பொருட்களை ஆசாரியன் என்ன செய்வார் என்றால், அதன் மீது இரத்தத்தை தெளித்து அதை பரிசுத்தப்படுத்தி அந்த பலிபீடத்திலே அதை படைப்பார்கள். அதை போல இந்த நாட்களிலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் நம்மளை முழுவதுமாக சுத்தப்படுத்தி ஒவ்வொரு நாளும் நம்மளை தூய்மைப்படுத்தி நாம் அவருக்கு முன்பாக பரிசுத்தமுள்ளவர்களாய் வாழும்படி நமக்கு தகுதியை கொடுக்கிறது. ஆகவேதான் ரோமர் எட்டாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நாம் வாசிக்கிற பொழுது,
மாம்சத்தின்படி நடவாமல்
மாமிசத்தின்படி நடவாமல் நியாயப்பிரமாணத்தின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்தார்.
ஆவியின் நீதி நிறைவேறும்படிக்கு அப்படி செய்தார்.
ஆக நியாயப்பிரமாணத்தினுடைய நீதி என்ன? நியாயப்பிரமாணத்தினுடைய நீதி பரிசுத்த ஸ்தலத்திலே வைக்கப்பட்ட பலியிடக்கூடிய அனைத்தும் இரத்தம் தெளிக்கப்பட்டு பரிசுத்தமாக்கப்பட்டது போல இன்றைக்கு ஆண்டவருடைய இரத்தம் நம்மை சுத்தமாக்கி பரிசுத்தமாக்கி அவருடைய பரிசுத்தத்தின் மீது பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகிறோம். ஆகவே தான் அந்த நியா நியாயப்பிரமாணத்தினுடைய நீதி நிறைவேறும்படி அப்படி செய்தார் என்று வேதம் சொல்கிறது. இரண்டாவதாக கடவுள் பிரித்தெடுக்கிறார். எப்படி என்றால், இந்த உலகத்திலே வாழ்கின்ற மக்கள் கூட்டத்திலே இஸ்ரவேல் மக்களை மட்டும் தனக்கென தெரிந்து கொண்டார் என்று வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஏன் இஸ்ரவேல் மக்களை தன் இனமாக தனது ஜனமாக அவர் தெரிந்து கொண்டார் என்ற ஒரு கேள்வியும் எழும்புகிறது. அதற்கு ஆண்டவரே கடவுளே பதில் தரக்கூடியவராகவும் இருக்கிறார். உபாகமம் ஏழாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனங்களை நாம் வாசிப்போமேயானால், நீங்கள் திரளான ஜாதிகள் அல்லது பெரும் கூட்டத்தார் என்று நான் உங்களிடத்தில் அன்பு கூறவில்லை. சகல ஜனங்களிலும் நீங்கள் கொஞ்சமாயிருந்தீர்கள். கொஞ்சம் பேராக தான் இருந்தீங்க. அப்படின்னா ஒடுக்கப்பட்ட ஜனமாக இருந்தீர்கள், நீங்கள் தள்ளப்பட்ட ஜனமாக இருந்தீர்கள், நீங்கள் அடிமைத்தனமாக இருந்தீர்கள். ஆகவே உங்களிடத்தில் அன்பு கூர்ந்தேன். அப்போ உங்களிடத்தில் அன்பு கூர்ந்ததினாலும் உங்களுடைய பிதாக்களுக்கு நான் ஆணையிட்டு கொடுத்ததை நிறைவேற்றும் என்பதை நிறைவேற்ற வேண்டும் என்பதனாலும் உங்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி உங்களை அழைத்து வந்ததனா அழைத்து வந்து வாக்கு பண்ணப்பட்ட தேசத்திற்கு உங்களை கொண்டு வந்தபடினாலும் நான் உங்களை என்ன செய்கிறேன், காக்கிறேன், உங்களை பரிசுத்தப்படுத்துகிறேன் என்று அங்கே சொல்கிறார். ஆனபடினால் உங்களை ஆயிரம் தலைமுறை மட்டுக்கும் அவர்களை நான் காப்பேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுப்பதை பார்க்கிறோம். அப்போ இஸ்ரவேல் ஜனங்களை ஏன் தெரிந்தெடுத்தார் என்பது நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. சரி, இஸ்ரவேல் மக்கள் அப்படி சிறப்பான மக்களா என்று நாம் பார்க்கிற பொழுது இல்லை, நிச்சயமாக இல்லை. அவர்களும் முரட்டாட்டம் உள்ளவர்கள்தான், அவர்களும் வணங்கா கழுத்து உள்ளவர்கள்தான், அவர்களும் இருமனம் உள்ளவர்கள்தான். ஆனாலும் இப்படிப்பட்ட ஜனத்தை தனக்கென அவர் தெரிவு செய்து அவர்கள் மீது அன்பு கூர்ந்து இரக்கத்தையும் ரட்சிப்பதையும் கொடுத்து அவர்களுக்கு அவர்களை எகிப்து தேசத்திலிருந்து விடுதலையாக்கி அவர்களை தன்னுடைய ஜனமாக அவர் தெரிவு செய்தார். ஆக உலகத்திலிருந்து அவர்களை வேறு பிரித்து தனக்கென ஒரு ஜனக்கூட்டத்தை அவர் தெரிவு செய்தார், பிரித்தெடுத்தார் என்று சொல்லி பார்க்கிறோம். ஆகவேதான் ஒன்று பேதுரு இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே, நீங்களோ உங்களை அந்தகாரத்தினின்று
நீங்களோ உங்களை அந்தகாரத்தில் நின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு
இருளிலிருந்து தம்முடைய ஆச்சரியமான ஒளியினிடத்திற்கு வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும்
வரவழைத்தவருடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படிக்கு தெரிந்து கொள்ளப்பட்ட சந்ததியாயும் ராஜரீகமான ஆசாரிய கூட்டமாயும் பரிசுத்த ஜாதியாயும் அவருக்கு சொந்தமான ஜனமாயும் இருக்கிறீர்கள்.
அவருக்கு சொந்தம். எவ்வளவு ஒரு கிரெடிபிலிட்டியை நமக்கு கொடுக்குறான்றது பாருங்க. ஆண்டவர் அவர் நம்மை தெரிந்தெடுத்ததனுடைய நோக்கம் என்னவென்றும், அப்படி தெரிந்தெடுத்த ஜனங்கள் ராஜரீக ஆசாரிய கூட்டமாகவும் அவருக்கு சொந்தமான பரிசுத்த ஜனமாகவும் இருக்கும்படி நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். அப்படியானால் அவருடைய பிரித்தெடுக்கிற அந்த காரியத்தில் நாம் நம்மளுடைய பங்கை ஆற்ற கடமை உள்ளவர்களாக இருக்கிறோம். இதற்காக நம்மை உலகத்திலிருந்து நம்மை அவர் பிரித்து அழைக்கிறார். அவருடைய அழைப்பிற்கு நாம் கீழ்ப்படிவோமா? மூன்றாவதாக பரிசுத்தமாக்கப்படுவதல் என்பது எதற்காக என்றால் அர்ப்பணிப்புக்காக. அன்பானவர்களே, இந்த உலகத்திலிருந்து நம்மை பிரித்தெடுத்து தனக்கென அவர் த நம்மை தெரிந்தெடுத்து பரிசுத்தமான வாழ்வை வாழ்வதற்கு வழிவகை செய்வது எதற்காக என்பதை யோசிக்கின்ற பொழுது, பரிசுத்தமாக்குதலுடன் நாம் நின்று விடாமல் அந்த பரிசுத்தமாக்கப்பட்ட வாழ்வோடு அர்ப்பணிப்புடன் கூடிய செயல்பாடுகளை காண்பிக்கும்படி நம்மை அவர் அழைக்கின்றார். பரிசுத்தத்தோடு நாம் நின்றுவிடக்கூடாது என்றும் அர்ப்பணிப்போடு கூடிய செயல்பாடுகளை காண்பிக்கும்படி நம்மை பரிசுத்தமாக்குகிறார். ஏ நான் பழைய ஏற்பாட்டு காலத்தில் பலிபீடத்தில் அந்த பலியை படைக்கின்ற பொழுது அவர்கள் இரத்தத்தை தெளித்து அதை பரிசுத்தப்படுத்தி பலியிட்டது போல இங்கே பரிசுத்தமாக்கப்பட்டு நாம் அப்படியே நின்று விடாதபடி அதை நம்மளுடைய வாழ்விலே செயல்படுத்தி அதை மற்றவர்களுக்கு அர்ப்ப காண்பிக்கும்படியாக அல்லது அர்ப்பணிக்கும்படியாக நம்மை ஆண்டவர் அழைக்கின்றார். ஆகவே தான் யோவான் பதினேழாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே,
நான் உலகத்தார் அல்லாதது போல
நான் உலகத்தாரான உலகத்தாரான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, உம்முடைய சத்தியத்தினாலே உம் அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனமே சத்தியம்.
அவர்களும் உலகத்தார் அல்ல. உம்முடைய சத்தியத்தினாலே அவர்களை பரிசுத்தமாக்கும். உம்முடைய வசனமே சத்தியம்.
அப்போ நான் இந்த உலகத்தில் உலகத்தான் அல்லாதது போல அவர்களும் உலகத்தார் அல்ல, உம்முடைய வசனத்தினால் அவர்களை பரிசுத்தமாக்கும், உம்முடைய வசனம்தான் சத்தியம் என்று சொல்கிறார். இப்படி ஆண்டவர் சீடர்களை பிரித்தெடுத்து அவர்களை பரிசுத்தமாக்கி அப்படி அவர் பரலோகத்துக்கு கொண்டு செல்லவில்லை, அவர்களை இந்த உலகத்திற்குள் தான் அனுப்பினார். அதை போல இன்றைக்கு ஆண்டவர் பரிசுத்தமாய் வாழும்படி நம்மை அழைக்கின்றார். பரிசுத்தமாய் வாழ்வதற்கென்று நம்மை பிரித்தெடுக்கின்றார், நம்மளை பரிசுத்தப்படுத்துகிறார். பரிசுத்தப்படுத்தி அர்ப்பணிப்பான வாழ்வை நம்மளிடத்திலிருந்து எதிர்பார்க்கிறார். ஆகவே தான் வேதம் சொல்கிறது, உங்களை இந்த உலகத்திற்கு உப்பாக ஒளியாக அனுப்புகிறேன், வைத்திருக்கிறேன் என்று சொல்லி. உப்பு எந்த ஒரு பொருளையும் கெட்டுப்போக விடாமல் அது பாதுகாக்கிறது.
ஆகவே தான் ஆண்டவர் சொல்கிறார், இந்த உலகத்திற்கு போங்க, எந்த மனிதனும் பாவம் செய்ய விடாதபடிக்கு அவனுக்கு சத்தியத்தை அறிவியுங்கள் என்று சொல்லி நம்மை உப்பாக வைத்திருக்கிறார். ஒளியானது இருளை அண்ட விடாது, இருளை பக்கத்தில் கூட சேர்க்காது. ஆக நாம் இந்த ஒளியாக இந்த உலகத்திற்கு நாம் அனுப்பப்பட்டிருக்கிறோம். காரணம் என்னவென்றால், பரிசுத்தமான நாம் அர்ப்பணிப்போடு கூட செயல்படும்படி ஆண்டவர் நம்மை அழைக்கின்றார். அன்பானவர்களே, தூய்மையாய் இருங்கள் என்பது ஆண்டவரை போல நாம் இருக்க வேண்டும் என்பது மாத்திரமல்ல, ஆண்டவர் செயல்பட்டது போல நம்மளுடைய வாழ்விலும் நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். பிரித்தெடுத்தார், அவர் அவருடைய ஜனமாக நம்மை கொண்டாடுகிறார். ராஜரீக ஆசாரிய கூட்டமாக நம்மை வைத்திருக்கிறார். பரிசுத்த ஜலமாக என்னுடைய சொந்த ஜனம் என்று நம்மை அழைக்கின்றார். அப்படிப்பட்ட அழைப்பிற்கு சொந்தக்காரர்களான நாம் பரிசுத்தமாக்குதலோடு நில்லாமல் அர்ப்பணிப்போடு செயல்படுவோம். உப்பாக ஒளியாக இந்த உலகத்திலே அவரது நாமத்தை பறைசாற்றுவோம். அப்பொழுது நாம் இன்னும் பரிசுத்தத்தின் மீது பரிசுத்தத்தை பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, அருமையான வேளைக்காக ஸ்தோத்திரம். இந்த மனமகிழ்ச்சியான அந்த நாளிலே தேவ சமூகத்திலே அமர்ந்து தேவனுடைய வார்த்தைகளை கற்றுக்கொள்ளும்படியாக எங்களுக்கு உதவி செய்தீர். நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற அழைப்பு தூய்மை உள்ளவர்களாக இருங்கள் என்று சொல்லி பரிசுத்தம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஏனென்னா ஏனென்றால் நீர் பரிசுத்தராய் இருக்கிறீர். நாங்கள் வணங்குகின்ற, நாங்கள் வழிபடுகின்ற கடவுள் பரிசுத்தராய் இருக்கிறபடினால் எங்களையும் பரிசுத்தமாய் இருப்பதற்கென்று அழைத்திருக்கிறீர். அதற்கு உம்முடைய சத்திய வசனம் எங்களுக்கு உதவி செய்கிறது. பரிசுத்த ஆவியானவர் எங்களை ஆண்டவரை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு உதவி செய்கிறார். ஆகவே நாங்கள் பரிசுத்தமாய் வாழ்ந்ததோடு மாத்திரமல்ல, அதை அர்ப்பணிப்போடு செயல்பட எங்களை அழைத்திருக்கிறீர். அந்த அழைப்பிற்கு நாங்கள் பாத்திரவான்களாயும் அழைப்பை ஏற்று செயல்படவும் எங்களுக்கு உதவி செய்தருளும். இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற உமது ஜனங்களை ஆசீர்வதித்தருளும். இந்த வார்த்தைகள் அவர்களுக்குள் ஆண்டவரே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர கர்த்தர் உதவி செய்வீராக. தொடர்ந்து ஆண்டவரே சுகவீனங்கள் பலவீனங்கள் எதுவாக இருப்பினும் நீர் மாற்றி அவர்களுக்கு சுகம் என்னும் பேரின்ப செல்வத்தை தந்து வழிநடத்த வேண்டுமாய் நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். தொடர்ந்து இவர்களை ஆசீர்வதித்து வழிநடத்தும், காத்துக்கொள்ளும். மீட்பரும் இரட்சகருமாயிருக்கிற கிறிஸ்துவின் வழியாக வேண்டுகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே இந்த காரியங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.